14 கொண்ட ஊசி வளைவு இருக்குது. ஓகேங்களா? 14 கொண்ட ஊசி வளைவு தாண்டா தான் நம்ம மலைக்கு போக முடியும். நான் சொன்ன மாதிரி இந்த மலைக்கு நடுவில் ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய பாதை இருக்குது. அந்த பாதைக்கு நான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன். மறக்காம சொல்ல இருக்குது. 14ல் ஃபஸ்ட்டு கொண்ட ஊசி வளைவு பாரதியார் வளைவு. இந்த நான் சொல்கிற விஷயம் அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரூம் மேலே எடுத்துக்கோங்க. அதான் அருமையாக இருக்குது பாருங்களேன். மிஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு சூப்பராக இல்லை? சூப்பராக. வா, இந்த பக்கம் தான் போகலாம். இந்த இடம் அப்படியே திரும்பி பாருங்களேன். இங்கே தான் படிக்கட்டு, நம்ம வந்து படிக்கட்டு இப்படி இறங்கி வந்தால் இங்கே இருக்கும். இந்த இடம் தான் வந்து ஏலகிரிக்கு கீழே இருந்து மேலே எல்லாரும் நடந்து போவாங்க. அந்த காலத்தில் ரோடு போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த காலத்தை செட் பண்ண கல்லுங்க இதெல்லாம். அல்டிமேட்டு பா, சரியான வியூ பாயிண்ட்டுங்க. இதில் ஒரு டெலஸ்கோப் வச்சுருக்காங்களாங்க. மேலே என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கான், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மேலே இது பண்ணதான் இருக்கேன் டெலஸ்கோப்பு. 20 ரூபான்னு சொல்கிறாங்க. என்னதான் போய் பார்த்துருவோமே. ரொம்ப தூரம் வந்தாச்சு
ஏலகிரின்னு சொல்லிட்டு அது ஒன்றுதான் நம்ம வந்தோம். அதை பார்த்தீங்களா, நம்ம ஏலகிரி வந்தாச்சுங்க. மலை ஏறி முடிச்சாச்சு. யாத்திரை நிவாஸ் சொல்லிட்டு கவர்மெண்ட் பில்டிங். இங்கே தாங்க நாங்கள் ரூம் எடுத்தோம். ஜஸ்ட் 1000 ருபீஸ் தான். டபுள் காட் ரூமோடு கொடுக்குறாங்க. ஃபேமிலியை கன்ஃபார்மாக கூப்பிட்டு போகலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi media. எதற்கு மலை தெரியுதாங்க? ஆமாங்க, ஏலகிரி மலைக்கு தாங்க பைக்கில் போக போகிறோம். பைக்கில் தாங்க. ஆமாங்க, நம்ம பைக்கில் போகலாம். ஆனால் இதுக்கு நீங்கள் வந்து திருப்பத்தூர்லேருந்து பஸ்லேயும் வரலாம், அப்போல்லாம் ட்ரெயினில் வரலாம். ஜோலார்பேட்டையிலேருந்து ட்ரெயின் வசதியாக இருக்குங்க. இது மலை அடிவாரங்க. நீங்கள் திருப்பத்தூர் வந்தால் ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி வரும் நீங்கள் வரத்துக்கு. இது மலை அடிவாரம். இந்த மலை வந்து மொத்தம் 13 14 கிலோமீட்டர் இருக்குங்க. 14 கொண்ட ஊசி வளைவு இருக்குது. ஓகேங்களா? 14 கொண்ட ஊசி வளைவு தாண்டா தான் நம்ம மலைக்கு போக முடியும். இந்த மலை ஒரு சின்ன மலை தாங்க. ஆனால் கிளைமேட் வந்து நல்லாவே இருக்குங்க. ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, சூப்பராக இருக்குங்க. உங்களை நான் கூட்டு போய் காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி இந்த மலைக்கு நடுவில் ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய பாதை இருக்குது. அந்த பாதைக்கு நான் உங்களை கூட்டு போக போகிறேன். மறக்காமல் என் கூட வாங்க, ட்ராவல் பண்ணுங்கள். அப்படியே போய் நம்ம ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இந்த ஏலகிரி ட்ரிப்பில் உங்களுக்கு நான் நிறைய அன்எக்ஸ்ப்ளோர் இடத்த ஃபுல்லாக காட்ட போகிறேங்க. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யாருமே பார்த்துலாத, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மலைப்பாதை தாங்க. ஹிடன் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இந்த பாதையிலேயே தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன். ஒவ்வொரு நீங்கள் பைக்கில் போகும்போது கொஞ்சம் பெஸ்ட்டு, நீங்கள் நின்று போக முடியும். ஆனால் பஸ்ஸில் தான் போனால் போக முடியாது. இவங்க ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. 14ல் ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு பாரதியார் வளைவு. இந்த கொண்டை ஊசி 14 கொண்டை ஊசி சொன்னேன்ல, இதுக்கு தனி பெருமையாக இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வளைவோட பேரும் வந்து தமிழ் புலவரோட பேர் தாங்க வச்சுருக்காங்க. ஆமாங்க, ஒவ்வொரு பாருங்க அடுத்து வச்சுங்களா, ஒவ்வொரு வளைவுக்கும் ஒவ்வொருத்தரோட பேர் வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த இடன் பாதம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது தாங்க இந்த மலைப்பாதை போகிறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் வந்து கீழேருந்து மேலேக்கு போகிறதுக்கு பயன்படுத்த பாதைன்னு சொல்கிறாங்க. அந்த பாதை வழியாக தான் கீழேருந்து ஊர் மக்கள்லாம் மேலே போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த இடம் இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக கூட்டு போய் காட்டுறவங்கள இது. ஆனால் நீங்கள் பைக்கில் போனால் மட்டும் தான் போக முடியும். பஸ்ஸுலேயோ போனால் இல்லை கார்லேயோ போனால் பார்க்கலாம். பஸ்ஸில் போனால் இப்படி பார்க்க முடியாது. பைக்கில் போங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் இந்த ரோட்டில் போனீங்கன்னா ஒரு கொஞ்சம் தொலைவு ஒரு 4-5 வளைவு தாண்டினோன்னு ஒரு சின்ன அனுமர் கோயில் வருங்க. அங்கே உங்கள் வண்டியை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஸ்டெப்ஸ் இருக்கும். அது வழியாக தான் கீழே இறங்கி போகணும். இன்னும் கொஞ்சம் தொலைவில் நம்ம அங்கே தான் போக போகிறோம். கூட வாங்க பாருங்கள். அதை பார்த்துட்டு மேலே ஒரு டெலஸ்கோப் இதுவும் இருக்குது, வியூ பாயிண்ட்லாமும் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே போவோம். சூப்பராக இருக்கும் இந்த எபிசோட் எல்லாமே உங்களுக்கு. மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய நான் சொல்கிற விஷயம். அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரூம் மேலே எடுத்துக்கோங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். மறக்காமல் அப்படியே கூட பார்த்துட்டே வாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். வளைவு பார்த்தீங்களா, எல்லாமே தமிழ் புலவர்களோட பேர் தாங்க. இது ஔவையார் வளைவு சொன்ன பார்த்தீங்களா, தமிழ் புலவரோட பேர் தான் வச்சுருப்பாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கிளைமேட்டும் அருமையாக இருக்குது. பாருங்களேன், மிஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இல்லை? சூப்பராக இருக்குங்க. நம்ம பைக்கில் போனால் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க நேச்சரை. அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பைக்கில் போனால் எனக்கு கண்டிப்பாக போகலாம்.
வா, இந்த பக்கம் தான் போகலாம். படிக்கிறது இந்த பக்கம் தான் போனால் ஒரு கோயில் வரும். கோயில் போய் பார்க்கலாம். முதல்ல இந்த பக்கமாக தான் வந்து கீழே இருந்து மலைக்கு மீறி வருவாங்களாம். கீழே இறங்கி போவோம். இந்த இடம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏலகிரி வரவங்க நிறைய பேருக்கு இது ஒரு ஹிடன் பிளேஸ். நம்ம தான் போகிறோம் நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. படிக்கட்டுலாம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது படிக்கட்டலாம். கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் என்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் மேலே போயிட்டு வண்டியை திருப்பி போகலாம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. கீழே கொஞ்சம் வெயில் இருக்குது, ஆனால் மேலே வர வர ஒன்றும் இல்லை. ரோட்லேருந்து உள்ளே தாங்க இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, யாரும் வரமாட்டாங்க. நம்ம தான் வந்திருக்கோம். பாருங்க, சுற்றி காடு தான். ஆகல கோயில் உள்ள இதாக இருக்கேன். என்ன சாமி இருக்கு போய் பார்ப்போமா? விநாயகர் இருக்காருங்க, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குல்ல இந்த இடம். அப்படியே திரும்பி பாருங்களேன். இங்கே தான் படிக்கட்டு, நம்ம வந்து படிக்கட்டு. இப்படி இறங்கி வந்தால் இங்கே இருக்கும். இந்த இடம் தான் வந்து ஏலகிரிக்கு கீழே இருந்து மேலே எல்லாரும் நடந்து போவாங்க. அந்த காலத்தில் ரோடு போகிறதுக்கு முன்னாடி இந்த வழியாக தான் இறங்கி போவாங்க. இன்னும் போவோம், நம்ம அப்படி போக தேவையில்ல. சும்மா உங்களுக்கு காட்டுறதாக கீழே வந்தேன். கோயில் இருக்குல்ல, திருப்பி நம்ம வந்த வழியாக நடந்து மேலே போயிட்டு இங்கே பாருங்களேன், கல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த காலத்தை செட் பண்ண கல்லுங்க அதெல்லாம்.
சூப்பராக இருக்குல்ல? படிக்கட்டுனா படிக்கட்டு கிடையாது. இங்கே பாருங்க, கல் அந்த காலத்தில் போட்டதில் அப்படிதான் இருக்கும். யாருக்கும் தெரியாதுங்க. மலை மேலே இறங்க அப்படியே ஏறி போயிடுவாங்க. நம்ம வந்திருக்கோம். நல்லா கீழே தாங்க வெயில் தெரியுது, மேலே கூலிங்காக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இப்போ ஏற ஏற இன்னும் கூலிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, 308 படி தான் வந்துட்டோம். மேலே போயிடலாமா? இங்கே குரங்கு அதிகமாக இருக்குங்க, பார்த்து வாங்க, சரிங்களா? இது பேக் ஷோல்டரில் நல்லா லாக் பண்ணி எடுத்துருவாங்க, இல்லாட்டி குரங்கு தூக்கி போயிடும்.
இந்த கோயிலாண்ட வண்டி நிப்பாட்டு அந்த ஸ்டெப்ஸ் இறங்கி தாங்க கீழே போனோம். குரங்கு தொந்தரவு அதிகமாக இருக்கும். உங்கள் பேக்கை தயவு செய்து நல்லா லாக் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வண்டியை நல்லா லாக் பண்ணுறங்க. ஏன்னா பேக்கை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி குரங்கு உள்ளே இருக்கிறத எடுத்து தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? பார்த்துங்க. மலை மேலே சூப்பராக ஒரு ரூம் எப்படி பட்ஜெட்டாக இருக்குதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலே நான் ஒரு ரூம் எடுத்திருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. அது எங்கே எது இருந்தது டீட்டெயிலாக நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மலை ஏறும்போது நம்ம அந்த ரூமுக்கு போவோம். அப்போ நீங்களே பார்ப்பீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறதுக்கு சேஃபான சூப்பரான இடங்க. அந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏலகிரியில் ரூம் கிடைக்கவே கிடைக்காது, ஓகேங்களா? நம்ம பைக் ரைடு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. போகும்போது ஒரு பக்கம் அப்படியே வந்து நேச்சரை பார்த்துட்டே போவோமா, சூப்பராக இருக்குது. காற்று சிறு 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 அடிக்குதுங்க. ஒரு வாட்டியாக நீங்கள் பைக்கில் ரைடு போய் உங்களுக்கு பைக் ரைடு பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த ஏலகிரி மலைக்கு போங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. 220 கிலோமீட்டர் சென்னையிலேருந்துங்க. உங்களுக்கு ட்ரெயின்லேயே வரலாம், இல்லை திருப்பத்தூர் வரைக்கும் பஸ்ஸில் வந்துட்டும் வரலாம். உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ நீங்கள் அப்படி வாங்க. நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா 220 கிலோமீட்டர் உங்களுக்கு பைக் நல்ல பைக் இருந்துச்சா கன்ஃபார்மாக நீங்கள் பைக்கில் வரலாம். பைக்கில் போனீங்கன்னா உங்களால் சூப்பராக எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாங்க. அவ்வளோ அருமையான இடம் இந்த மலை. சூப்பராக இருக்குங்க. குரங்கு தொந்தரவு மட்டும் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அடுத்ததாக இந்த ரோடுக்கு மேலேயே இந்த வளைவு தாண்டின ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. இப்போ அங்கே தான் அடுத்த ஸ்டாப்பு. அங்கேருந்து நம்ம அந்த மலையை ஃபுல்லாக வியூ சூப்பராக இருக்கும், ரசிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அல்டிமேட்டு பா, சரியான வியூ பாயிண்ட்டுங்க. சான்ஸே இல்லை, எவ்வளோ அருமையாக இருக்கு. இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக தெரியுதுங்க. அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்க. ஜூம் பண்ணுறேன், ஜூம் பண்ணுறேன்னா மிஸ்ட் அவ்வளோ ஃபார்மாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கீழே வண்டி தெரியுதா? வைக்கிற ஒரு வண்டி வருது. சரியான லொக்கேஷனுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஜூம் பண்ணுறேன் பாருங்களேன். ஜூம் பண்ணட்டுமா? எப்படி தெரியுதுடா? பொட்டி பொட்டியா அருமையாக இருக்குங்க. கீழே பார்த்தா வண்டி மேலே வந்துச்சு பாருங்க. சரி வாங்க, அப்படியே மேலே போகலாமா? இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் நினைக்கிறேன். இங்கே பார்க்கறதுக்கு வியூ பண்ணிட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. போவோம் வாங்க.
இது சாப்பிட்றத விட்டுட்டு மறுபடியும் என்ன இருக்குதான் வாங்குறதுக்காக ஓடியாது.
அது விட விட அது பிடிக்கும். ஏன்னா எங்கெங்கே போகணுமோ அந்த அளவுக்கு பெட்ரோலை கீழே ஃபில் பண்ணிட்டு மேலே போயிடுங்க. ஏன்னா அந்த பெட்ரோல் பங்க்கு கூட நீங்கள் போனால் நீங்கள் அந்த பார்க்லேருந்தும் அந்த போட் ஹவுஸ்லேருந்தும் ஒரு 6 கிலோமீட்டர் போகணுங்க, 5 கிலோமீட்டர் போகணும். ஸோ ஃபில் பண்ணிட்டு போயிடுங்க, அதான் நம்மளுக்கு வந்து சேஃப். ஓகேங்களா? இந்த சீரீஸில் வந்து நம்ம நிறைய ஏலகிரியில் இருக்க அன்எக்ஸ்ப்ளோர் பிளேஸ்லாம் போக போகிறேங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதனால் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம அடுத்து போய் ஸ்டாப் பண்ண போகிற இடம் ஒரு டெலஸ்கோப் இது இருக்குங்க, பில்டிங் இருக்குது. அங்கே தான் நம்ம போய் நிப்பாட்ட போகிறோம். இது ரொம்ப நேரம் மூடி வச்சிருந்தாங்க, இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்கு போய் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம அடுத்த ஸ்டாப் அங்கே தான் இருக்குது. அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கேயே போக போகிறோம். அதை முடிச்சிட்ட பிறகு தான் நம்ம மேலே போக போகிறோம். ரூம் பற்றி டீட்டெயிலாக ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் கூட அப்படியே கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க போவோம். சூப்பராக இருக்குங்க இந்த மலை. அந்த வெயிலும் இல்லாமல் அந்த குளிருக்கு நம்ம போகும்போது அந்த வெயிலே சுத்தமாக தெரிலங்க. கீழே செம்ம ஹீட்டு, ஆனால் மேலே ஒன்றுமே தெரிலங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் ஒரு டெலஸ்கோப் வச்சுருக்காங்களாங்க மேலே. என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கான், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நண்பர் சதீஷ் தான் அவர் முன்னாடி இருக்கார். வாங்க சார், போமா?
போலாமா?
வாங்க. மேலே இது பண்ணதான் இருக்கேன் டெலஸ்கோப்பு. 20 ரூபான்னு சொல்கிறாங்க. என்னதான் போய் பார்த்துருவேன். ரெண்டு பேரும் வந்தாச்சு. இது புதுசாக ரினியூவல் பண்ணி ஓப்பன் பண்ணிருக்காங்க. நடுவில் கொஞ்ச நாள் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க, இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஒரு 50 படிக்கட்டு இருக்கு நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக சுற்றி காடு தான். மேலே பார்த்தா டெலஸ்கோப்பில் பார்க்க முடியும். வாங்க போகலாம். இது கரெக்டாக 10க்கும் 11க்கும் நடுவில் இருக்க ஒரு கொண்டை ஊசி தாங்க இருக்குது. போகிற வழியில் அந்த வேலை நிப்பாட்டி போய்க்கலாம். கொஞ்சம் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குல்ல? ஆள் யாரும் இல்லைங்க. நல்லா போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக டெலஸ்கோப் தான் இருக்குது. சரியாக தெரியலையா, ரிப்பேரில் இருக்கு போல. அதான் அங்கே இல்லைன்ட்டாங்க.
ஓ, இந்த டெலஸ்கோப் க்ளீனாக தெரியலையா, அதான் வெளிலன்ட்டாங்க. ஆனால் வியூ சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வீக்காக இருக்கான், அதான் அதியாக இருக்கலான்றாங்க. ஸோ இதுக்கு வர முடியாது, ஆந்தவே வந்தோன்னா அப்படியே பார்த்துட்டு போகலாம். நம்ம வந்தோம் சும்மா பார்த்துட்டு அப்படியே இறங்க வேண்டியதுதான். ரொம்ப டிஸ்டன்ஸ் அங்கே ஒரு 40 படிக்கட்டு இருக்கும், போயிடலாம் வாங்க. நம்ம வண்டி அங்கே தான் விட்ருக்கோம். வண்டி ஏற்றுட்டு ஏலகிரி போகலாம் வாங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டேங்க. இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். சில்லு சில்லுன்னு இருக்குதுங்க காற்றுங்க. வெயில் தெரியல சுத்தமாக. வெயில் இருக்குது, ஆனால் வெயில் தெரிய மாட்டேது. காற்று அடிக்கிறதால ஒன்று மேலே அப்போ சூப்பராக நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. அந்த டெலிஸ்கோப் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இப்போ நம்ம மேலே போக போகிறோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் அதிகபட்சம். பைக்கில் போனால் ஒரு 5 நிமிஷத்தில் போயிட போகிறோம், அவ்வளோதாங்க. மேலே போயிட்டு நம்ம நிறைய அன்எக்ஸ்ப்ளோரர் பிளேஸ்லாம் போக போகிறாங்க. ஆமாங்க, ட்ரெக்கிங்லாம் இருக்குது, வியூ பாயிண்ட் இருக்குது, சன்ரைஸ்க்குன்னு ஒரு சூப்பரான இடம் வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வரும், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒவ்வொரு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள், வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சூப்பரான சன்செட்லாம் இருக்குது, சன்ரைஸ்லாம் இருக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்க தானே போகிறீங்க நீங்களும். நான் எல்லா இடத்துக்கும் வீடியோ எடுத்து கன்ஃபார்மாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு கன்ஃபார்மாக பிடிக்கும் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ட்ரெக்கிங் ஒன்று இருக்குங்க, சரியான ட்ரெக்கிங். அது ஃபாரஸ்ட் உள்ளே போகிற மாதிரி. ஏலகிரியில் இருக்க நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது அப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட இடத்துக்கு நான் போய் வீடியோ எடுத்திருக்கேங்க. கன்ஃபார்மாக அடுத்த வீடியோவை கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? சூப்பரான ட்ரெக்கிங்க. எனக்கே தெரியாது, அந்த எனக்கே சொல்லி தான் நான் போனேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. போகிறதுக்கான ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கு. லோக்கல் பீப்புள் கேட்டு தான் போக முடியும். கூகுள் மேப் நான் உங்களுக்கு அந்த வீடியோக்கு நான் கண்டிப்பாக லொக்கேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும்ல, இதை வாங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு தாங்க மேலே போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு ரெசார்ட் ஒன்று வரும், I love ஏலகிரின்னு சொல்லிட்டு. அது ஒன்றுனா நம்ம வந்தோம். அதை பார்த்தீங்களா, நம்ம ஏலகிரி வந்தாச்சுங்க. மலை ஏறி முடிச்சாச்சு. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு செக் போஸ்ட் ஒன்று வந்துருங்க. செக் போஸ்ட் வந்துச்சுன்னா நம்ம ஏலகிரி வந்துட்டோம்னு நினச்சிட்டோம். அந்த செக் போஸ்ட் வந்துச்சுங்களா? இந்த செக் போஸ்ட் பக்கத்துல அங்கே நான் ரூம் எடுத்திருக்கோம். அந்த ரூமை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாக நான் சொல்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கா செக் போஸ்ட். செக் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி போனீங்கனாலுமே ரைட் சைடில் இது கவர்மெண்ட் பில்டிங்க, யாத்ரி நிவாஸ் சொல்லிட்டு கவர்மெண்ட் பில்டிங். இங்கே தாங்க நாங்கள் ரூம் எடுத்தோம். ஜஸ்ட் 1000 ருபீஸ் தான். டபுள் காட் ரூமோட கொடுக்குறாங்க. ஃபேமிலியை கன்ஃபார்மாக கூப்பிட்டு போகலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ரூம்லாம் நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குங்க. நம்ம மாடியெலாம் ரூம் கொடுத்தாங்க. இதை பாருங்க, மாடி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். கிட்ஸ்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா விளையாடுறதுக்கு சூப்பரான இடங்க. இதுதான் நம்ம ரூம் ஆப்போசிட்ல இருக்கு. இது இங்க வந்து டார்மேட்டரி இருக்குங்க. 8 மெம்பர்ஸ் வரைக்கும் தங்களை 2750 கேட்குறாங்க.
ஏலகிரி மலை ஏறி கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா அப்படியே யாத்திரை நிவாசம் ஒரு கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்க. 1000 ருபீஸ் ரூம் கொடுத்தாங்க. ரூம் பாருங்களேன், 1000 ருபீஸ்.
செம்ம ஒர்த்து. 1000 ருபீஸ் தாங்க. டிவி இருக்குது, ஏசி இருக்குது, பெஸ்ட்டு தாங்க. நீங்கள் ஏலகிரி மலை ஏறி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து யாத்திரை நிவாஸ் ஒரு பில்டிங் இருக்கும். அது கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ். அதை வந்து கேட்டிங்கன்னா ரூம் அவைலபிள் பொறுத்து உங்களுக்கு ரூம் கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. சீப்பாக இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் வந்துருக்கிறது ஃப்ரைடே தான் இருக்கோம். ஆல்மோஸ்ட் வீக்கெண்டு தான். நீங்கள் வந்தீங்கன்னா வீக் டேஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். வீக்கெண்ட் வந்தாலும் கன்ஃபார்மாக ரூம் கிடைக்கும். ஓகேங்களா?
அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த எபிசோடு ஏலகிரி எபிசோடில் ஃபஸ்ட் வீடியோ தான். அடுத்தடுத்த வீடியோலாம் சூப்பராக இருக்குங்க. ட்ரெக்கிங் வீடியோ இருக்குது, சன்ரைஸ் வீடியோலாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.